Hi friends, Moni diary Neyveli channel follow பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள். வாங்க இன்றைக்கி என்னதுன்னு பார்க்கலாம். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பட்டன் பண்ணுங்கள். வாங்க இன்றைக்கி என்னதுன்னு பார்க்கலாம். பட்டோரா பண்ண போகிறேன். பட்டோரா சன்னா கிரேவி பண்ண போகிறேன். ரெட் கலர் சன்னா கிரேவி பண்ண போகிறேன். வாங்க எப்படி பண்ணலான்னு பார்க்கலாம். ஃபஸ்ட்டு நம்ம அடுப்பத்தை வச்சுக்கலாம். உருளைக்கிழங்கு நான் 3 வேக வச்சுக்கிறேன். உங்களுக்கு எவ்வளோ தேவையோ அந்த அளவுக்கு நீங்கள் எடுத்துக்கோங்க. அடுப்பத்தை வச்சுக்கலாம். விசில் வரட்டும். நம்ம அதுக்கு சன்னா கிரேவிக்கு நம்ம சன்னாவை ஊற வச்சுட்டோம். ஊற வச்சது நம்ம விசில் கொடுக்கலாம். உருளைக்கிழங்கு 4 விசில் கொடுத்தாச்சு, நிறுத்திடலாம். இப்போ நம்ம சன்னா வேக வைக்கிறதுக்கு தண்ணி ஊற்றிக்கலாம். சன்னாவை வேக வச்சுக்கலாம். இப்போ நம்ம கிராம்பு எடுத்துக்கலாம். பட்டை, கிராம்பு, பிரியாணி இலை இதில் போட்டுக்கலாம். சால்ட்டு போட்டுக்கலாம். அடுப்பத்தை வச்சுக்கலாம். இப்போ விசில் கொடுக்கலாம். இப்போ விசில் வேகட்டும். ஒரு 5 விசில் வரட்டும். ஒரு பக்கம் சன்னா வேகட்டும். இப்போ வேக வச்ச உருளைக்கிழங்க நம்ம எடுத்துக்கலாம். 3 விசில் வந்துருச்சு. இப்போ தோல் உரிச்சிக்கலாம். கேஸை நிறுத்திடலாம். சன்னாவை 5 விசில் கொடுத்தாச்சு. உருளைக்கிழங்கு வேக வச்ச உருளைக்கிழங்க இப்போ நம்ம தோல் எடுத்து வச்சுருக்கோம். அதை இதில் நம்ம துருவிக்கலாம். இப்போ எப்படி துருவி இருக்குன்னு பாருங்கள். இப்படி துருவிக்கணும். நைஸாக வந்துருச்சிங்களா? இப்போது வேக வச்ச உருளைக்கிழங்க நம்ம எடுத்துருக்கோம். இப்போது 1 கப் மைதா மாவு நம்ம சேர்த்துக்கலாம். மைதா மாவு நான் வந்து கொஞ்சமாக தான் பண்ண போகிறேன். பட்டோராவுக்கு எங்கள் 2 பேருக்கு தான். இப்போது உருளைக்கிழங்கு மைதா மாவு போட்டிருக்கேன், சால்ட்டு போட்டிருக்கேன்.
ரவா போட்டுக்கலாம். ரவா போட்டால் நல்லாயிருக்கும். ரவாக்கு பட்டோராக்கு ரவா போட்டால் நல்லா கிறிஸ்பாக அப்படியே சாஃப்டாகாத பட்டோரா நல்லாயிருக்கும். இப்போது ரவா சேர்த்தாச்சு. மைதா மாவு, உருளைக்கிழங்கு, தயிர் சேர்த்துக்கலாம். தயிர் தேவையான அளவு கொஞ்சமாக போட்டுக்கலாம். இப்போ இதை பிசையணும். இப்போ இதை பிசைஞ்சிக்கணும். இப்படி நல்லா இப்போ நான் பிசைஞ்சிட்டு காமிக்கிறேன். இப்போது இங்கே பாருங்கள், இப்போ தயிர் போட்டிருக்க ரவா இப்போ பார்த்தீங்களா, தண்ணி ஊற்றக்கூடாது. இதுக்கு தண்ணி ஊற்றாத பிசைஞ்சிக்கணும். இப்போ நம்ம ட்ரையாக இருக்கிறதுக்கு எண்ணெய் ஊற்றிக்கலாம். எண்ணெய் ஊற்றி பிசைஞ்சிக்கலாம். உருளைக்கிழங்கு தயிர் இதே நல்லாயிருக்கும். தண்ணி கொஞ்சம் துளி கூட ஊற்றக்கூடாது. இப்போ இது நல்லா சாஃப்டாக நம்ம பிசைஞ்சிக்கணும். இல்லை ஒட்டுற போல் இருக்குன்னா இன்னும் கொஞ்சம் மாவு நம்ம சேர்த்துக்கலாம். அவ்வளோதான். ஆமாம், பட்டோராக்கு மாவு பிசையறதுல இருக்குது. அப்படி நீ பத்தலைன்னா சுக்கா ட்ரையான மாவு எடுத்து போட்டுக்கலாம். இப்போ இருக்குதுங்களா? நம்ம என்ன பண்ணுறோம் இப்போது பார்த்திங்களா, இப்போ தேய்க்கிறதுக்கு நல்லா வரும். இப்போ நம்ம என்ன பண்ணுறோன்னா தேய்க்கிறதுக்கு நல்லா வருது. இப்போ நம்ம என்ன பண்ணுறோம், காட்டன் துணி இருக்குல்ல, காட்டன் துணியை நல்லா ஈரம் பண்ணிவிட்டு நம்ம மூடி போட்டு வச்சுக்கலாம். எனக்கு காட்டன் துணி எனக்கு வேண்டாம், நான் இப்போ உடனே போட போகிறேன். காட்டன் துணி கொஞ்சம் ஈரம் பண்ணி பூஞ்சிட்டு இதில் போட்டால் மாவு ட்ரை ஆகாத இருக்கும். அது வரைக்கும் கொஞ்சம் ஊறட்டும், பார்த்துக்கலாம். இப்போது நம்ம வெங்காயம் ஒரு 2 வெங்காயம் எடுத்துருக்கோம். அதை அரைச்சிட்டு வரலாம் நைஸாக.
சின்ன மிக்சியில் அரைச்சிட்டு வந்திருக்கேன், பெரிய மிக்சியில் அரைக்கல. இப்போது ஆனியன் நைஸாக அரைச்சாச்சு, வெங்காயத்தை நைஸாக அரைச்சாச்சு. இப்போ இது ஒரு பாத்திரத்தில் போட்டுக்கலாம். இப்போது வெங்காயம் அரைச்சாச்சு. இப்போ தக்காளி அரைச்சிட்டு வரலாம். வெங்காயம் கொஞ்சம் கம்மியாக இருக்கணும், தக்காளி ஜாஸ்தியாக இருக்கணும். நான் ஒரு 3 தக்காளி எடுத்திருக்கேன். பெரிய தக்காளியில் 3 எடுத்திருக்கேன். வெங்காயம் 2 அரைச்சி வச்சுருக்கேன். இதை போய் அரைச்சிட்டு வந்துடலாம் மிக்சியில். இப்போது தக்காளி அரைச்சிட்டு வந்தாச்சு. டொமேட்டோ இதுவும் நல்லா நைஸாக அரைச்சாச்சு. தக்காளி நல்லா நைஸாக அரைச்சாச்சு. இப்போது நம்ம வேக வச்சுருக்கோம் இல்லைங்களா, இப்போ அந்த சன்னாவை இப்போ நம்ம பார்த்துக்கலாம். இப்போ அதில் வெந்துருச்சு, அவ்வளோதான். இப்போது நம்ம சன்னா கிரேவி ரெடி பண்ணலாம். இப்போ நம்ம தாளிப்பு போட்டுக்கலாம். அடுப்பை வச்சுக்கலாம். இப்போ தாளிப்பு போட்டுக்கலாம். கடாய் சூடாயிடுச்சு. இப்போ எண்ணெய் ஊற்றிக்கலாம். எண்ணெய் ஊற்றியாச்சு. இப்போ தாளிக்கிறதுக்கு கஸ்தூரி மெத்தி எடுத்துக்கலாம். இப்போ தாளிக்கிறதுக்கு கஸ்தூரி மெத்தி எடுத்தாச்சு. இப்போ ஜீரகம் போட்டுக்கலாம். எண்ணெய் சூடாயிடுச்சு. இப்போ கஸ்தூரி மெத்தி போட்டுக்கலாம். இப்போ கஸ்தூரி போட்டால் பிறகு வெங்காயம் போட்டுக்கலாம். இப்போ நல்லா வதங்கட்டும். ஜீரகம், கஸ்தூரி மெத்தி, அரைச்ச வெங்காயம், ஆனியன் பேஸ்ட்டு போட்டு நல்லா இப்போ வதங்கணும். இப்போ நல்லா வதங்கினா பாரு. இப்போது இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு போட்டுக்கலாம். கார்லிக் ஜிஞ்சர் பேஸ்ட்டு போட்டு நல்லா இப்போ வதக்கணும். வெங்காயம் வந்து நல்லா செவுற அளவுக்கு, ப்ரௌன் அளவுக்கு, ப்ரௌன் கலர் ஆகிற அளவுக்கு நல்லா வதக்கணும். இப்போது தக்காளி, அரைச்ச தக்காளியை போட்டுக்கலாம். போட்டு நல்லா வதக்கிக்கலாம். நல்லா வதங்குது. இப்போது நம்ம red chilli powder போட்டுக்கலாம்.
தனியார் பவுடர் போட்டுக்கலாம். தனியா இது வந்து சன்னா மசாலா, இது ஒரு ஸ்பூன் போட்டுக்கலாம். Chana masala, red chilli powder, dhania powder, chana masala, garam masala போட்டுக்கலாம். கரம் மசாலா எனக்கு வேண்டாம், ஏன்னா சன்னா மசாலே இருக்கும். அதனால் கரம் மசாலா நான் போட மாட்டேன். உங்களுக்கு வேணால் கரம் மசாலா போடலாம். கரம் மசாலா போட்டால் நல்லாயிருக்கும். போட்டு நல்லா வதக்கிக்கலாம். ஏன் தெரியல? இப்போது சன்னா மசாலா இன்னும் கொஞ்சம் போட்டுக்கலாம், நல்லாயிருக்கும். சன்னா மசாலா போட்டு இப்போ வதக்கிக்கலாம். இப்போ நல்லா ரெட் கலரில் இருக்குது பார்த்தீங்களா? நல்லா ரெட்டாக இருக்குது பார்த்தீங்களா? இப்போது இந்த டைமில் மஞ்சத்தூள் கொஞ்சம் சேர்த்துக்கலாம். மஞ்சத்தூள் சும்மா ஒரு பிஞ்சி. இப்போது நல்லா போட்டு வதங்கணும். இந்த டைமில் வேக வச்சு சன்னாவை சேர்த்துக்கலாம். இப்போ இதை மிக்ஸ் பண்ணிக்கலாம். பார்த்திங்களா, நல்லா கலராக இருக்குது பார்த்திங்களா? அதுக்கு தான் வெங்காயம் கொஞ்சம் கம்மியாக போடணும். தக்காளி ஒரு 2 ஒரு 3 4 போட்டால் தான் அது புளிப்பு டேஸ்ட்டுக்கு பட்டோராவுக்கு நல்லாயிருக்கும், டேஸ்ட்டாக இருக்கும். பட்டோரா சொல்லுவாங்க, ஜோலாபூரின்னு சொல்லுவாங்க, ஜோலாபூரின்னு சொல்லுவாங்க, பட்டோரான்னு சொல்லுவாங்க. பார்த்திங்களா? இப்போ நம்ம சால்ட்டு போட்டுக்கலாம். இந்த டைமில் சால்ட்டு போட்டுக்கலாம். போட்டு மிக்ஸ் பண்ண வேண்டியதான். இப்போது நம்ம கொஞ்சமாக எடுத்துக்கலாம். எடுத்துக்கிட்டு மேஷ் பண்ணிக்கலாம். கொஞ்சம் திக்னஸ் கொடுக்க மேஷ் பண்ணி அதில் போட்டுக்கலாம். இப்போ கரண்டியெல்லாம் மேஷ் பண்ணிக்கலாம். இப்போது நம்ம கரண்டியாலேயே சன்னாவை மேஷ் பண்ணியாச்சு. இப்போ அதில் போட்டுக்கலாம். இப்போ அதை இதில் போட்டுக்கலாம். போட்டு மிக்ஸ் பண்ணிக்கலாம். கொஞ்சம் சன்னாவை எடுத்து மேஷ் பண்ணி நம்ம நசுக்கி இதில் போட்டால் கொஞ்சம் திக்னஸ் கொடுக்கும். பார்த்திங்களா? இப்போ ரொம்ப திக்னஸ் கொடுக்குதா? இப்போ திக்னஸ் இருந்தால் இன்னும் கொஞ்சம் உடனே தண்ணி ஊற்றிக்கலாம். ரைட், கலங்க.
இப்போ டேஸ்ட்டு பார்த்துக்கலாம். இப்போ நம்ம இந்த டைமில் அம்ச்சூர் சேர்த்துக்கலாம். கொஞ்சமாக அம்ச்சூர் சேர்த்துக்கலாம். அம்ச்சூர்னா மேங்காத்தூள், மேங்காய் பவுடர் புளிப்புக்கு கொஞ்சம் சேர்த்துக்கணும். அம்ச்சூர் பவுடர் போட்டுக்கலாம். அம்ச்சூர் போட்டு லாஸ்ட்டில் இறக்க போகிற நேரத்தை தான் போட்டுக்கணும். உங்களுக்கு அம்ச்சூர் பிடிக்கலனா மாங்காத்தூள், மேங்காத்தூள், மேங்காய் பவுடர் பிடிக்கலன்னா லெமனோட ஊற்றிக்கலாம். இப்போது நம்ம அடுப்பு ஆஃப் பண்ணிக்கலாம். இப்போ கொத்தமல்லி போட்டுக்கலாம். கொத்தமல்லி போட்டாச்சு. அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ். சாப்பிட்டு பாருங்கள், செம டேஸ்ட்டாக இருக்கும் இந்த சன்னா கிரேவி. செமையாக இருக்கும், சூப்பராக இருக்கும். அவ்வளோதான். இப்போ பட்டோரா பொரிக்கிறதுக்கு எண்ணெய் ஊற்றிக்கலாம். இப்போ மாவு நம்ம தேய்ச்சிக்கலாம். பார்த்திங்களா, கையில் ஒட்டாத அளவுக்கு இருக்குது பார்த்திங்களா. இப்போ நான் எப்படி தேய்க்கிறேன் பாருங்கள். பாருங்கள், ஒட்டவே இல்லைங்களா. இப்போ நம்ம தேய்ச்சிக்கலாம். மாவு எடுத்துக்கலாம். மாவு வந்து கல்லாட்டம் இருக்கணும். தயிர் வந்து ஒரு 3 ஸ்பூனு 2 ஸ்பூன் போட்டுங்க. ஏன்னா உருளைக்கிழங்கு லூஸ் விடும். அதனால் இங்கே பாருங்கள், கெட்டியாக நல்லா நம்ம பிசைறதுல இருக்க உருளைக்கிழங்கு. தயிர் நான் நிறையா போட்டேன், நீங்கள் கொஞ்சம் கம்மியாக போட்டு ஒரு 3 ஸ்பூன் 2 ஸ்பூன் போட்டு தேய்ச்சா பார்த்தீங்களா, லூஸாக இல்லை பார்த்தீங்களா, கெட்டியாக இருக்குது பார்த்தீங்களா. நம்ம கெட்டியாக பிசைஞ்சால் தான் பட்டோரா வரும். இப்போ தேய்க்கலாம். இப்போ எண்ணெய் சூடாயிடுச்சு. இப்போ இது போட்டுக்கலாம். திக்னஸாக போடணும். திக்னஸாக போட்டால் தான் நல்லா புஸ்ஸுன்னு வரும். இப்போது அதை இப்படி இப்படி ஊற்றணும் எண்ணெய். வாங்க பாருங்க, எம்பி வருதுங்களா, இதுதான் பார்த்தீங்களா. இப்போ எடுத்துடலாம். இது பார்த்தீங்களா, வெந்துருச்சு பார்த்தீங்களா. இப்போ பிளேட்டில் வச்சுக்கலாம். நம்ம ரவுண்ட் ஷேப்லேயும் பண்ணிக்கலாம், முட்டை ஷேப்லேயும் பண்ணிக்கலாம். இப்போ என்னால் ஒரு கையில் வச்சுக்கிட்டு தேய்க்க முடியல, அதனால் ஃபோன் வச்சுட்டு இப்படி பண்ணுறேன்.
எனக்கு மாவு தேய்க்க வரல அப்படின்னாலும் எண்ணெயை தடவிட்டு தேய்ச்சா நல்லா வரும், சுருங்காது. ஏன்னா இப்போ என்னால் ஒத்த கையில் வச்சுட்டு என்னால் வீடியோ எடுக்க முடியல ஃப்ரெண்ட்ஸ். அதெல்லாம் நான் காமிப்பேன் பாருங்களா. இதான் பட்டோரா. நீங்களும் இதே போல் செஞ்சு சாப்பிட்டு பாருங்கள். சாப்பிட்டு எனக்கு சொல்லுங்கள். ஆனால் மாவு வந்து நல்லா கெட்டியாக பிசைஞ்சாதான் இந்த அளவுக்கு வரும். ஆனால் லூஸாக இருந்தால் வராது. மாவு நல்லா கெட்டியாக பிசைஞ்சிட்டு தான் நம்ம தேய்ச்சா நல்லா வரும். ஒத்த கையில் பண்ண முடியல, போட முடியல, ரிஸ்க்காக இருக்குது. சில பேர் இதில் ஓமம் போடுவாங்க. எனக்கு ஓமம் பிடிக்காது. நார்த் இந்தியன் ஸ்டைல்லாம் அவங்க ஓமம் போடுவாங்க. ஓமம் போட்டாலும் நல்லாயிருக்கும். ஆனால் ஓமம் போட்டால் ரொம்ப உடம்புக்கு நல்லது தான், ஜீர்ணிக்கும். இதான் ஃப்ரெண்ட்ஸ் பட்டோரா. நீங்களும் இதே போல் செஞ்சு சாப்பிட்டு பாருங்கள். பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், இப்படி தான் தீர்த்திக்கணும். என் வீட்டுக்கார் சாப்பிட்டுட்டு வந்துட்டார், அதனால் இப்படின்றேன். இப்போ தான், அதனால தான் நான் இப்போ வீடியோ எடுக்க சொல்லியிருக்கேன் அவரை. அவர் செல்லு பிடிக்கிறாரு. இப்போ பாருங்கள், பார்த்தீங்களா? சில பேர் சோடாப்புலாம் போடுவாங்க, நான் போட மாட்டேன். அது சோடாப்புலாம் போட்டால் இன்னும் புஷ்ஷுன்னு வரும். இப்போ மாவு எடுத்தாச்சு. இப்போ உங்களுக்காக இது காமிக்கிறேன். இப்போ மாவு இப்படி ஒட்டுது அப்படின்னா லைட்டாக எண்ணெயை தடவி, எண்ணெய் தடவுனா அவ்வளோ ஒட்டாது, மெல்லிசாக வரும். பார்த்தீங்களா?
இப்போது நம்ம பாத்திரத்தில் போட்டுக்கலாம். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ். Moni diary Neyveli சேனலை ஃபாலோ பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள், பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பட்டன் பண்ணுங்கள். Moni diary Neyveli சேனலுக்கு இதுதான் ஃப்ரெண்ட்ஸ் பட்டோரா. நீங்களும் இதே போல் செஞ்சு சாப்பிடுங்க ஃப்ரெண்ட்ஸ். Okay friends, bye.